இப்போது நான் அந்த சீம்பால் எப்படி காய்ச்சறதுன்னு காமிக்கிறேங்க. இது இந்த இப்போ வந்து மா அக்கா வீட்டில் மாடு கன்று போட்டுச்சு, அதுலேருந்து சீம்பால் கொடுத்து அனுப்புனாங்க. இதுதான் அது. இதில் கொஞ்சமாக நான் காய்ச்சி காமிக்கிறேங்க. இப்போ பாருங்களேன், இதுலேருந்து கொஞ்சம் பாலை எடுத்து அப்படி வடிகட்டியே ஊற்றிக்கிட்டுலாம். ஏன்னா மாட்டு முடியெல்லாம் இருக்கும், அதனால் அப்படி வடிகட்டி ஊற்றிக்கிட்டா தான் நல்லது. பரவாயில்ல, இப்போ நைட்டில் யாரும் குடிக்க மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாக ஊற்றி காய்ச்சி ஒருத்தருக்காக தான் காய்ச்சிறது. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் சூடு பண்ணி அதை இனிமேல் அப்படியே பார்த்துட்டு பார்த்துக்க வேண்டியது தாங்க. ஓ இப்போது இந்த பால் கொதி நிலைக்கு வந்துட்டுங்க. இந்த டயத்தில் நம்ம வந்து சர்க்கரையை போட்டோம்னா நல்லா திரண்டு ஓடியாரும். இதெல்லாம் அந்த மணிலாம் திரண்டு திரண்டு வருங்க. இப்போ பாருங்கள், தேவையான அவங்க அவங்களுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் வயிற்றுக்கு ஒன் என்ன கொஞ்சம் கூடுதலான சர்க்கரை தித்திப்பாக இருந்தால் தான் நமக்கு வந்து வயிற்றுக்கு ஒத்து போகும். இது ஏன்னா எல்லாருக்குமே இது ஒத்துக்காது இந்த சீம்பால். நம்ம இப்படியே கிண்டிக்கிட்டே கொஞ்சம் நாழிப்பட தான் கிண்டணுங்க. இப்படி கிண்டிக்கிட்டே வந்தோம்னா திக்னஸ் ஆயிரும். சில மாட்டுக்கு வந்து மூணு நாளையிலே அந்த மணிலாம் வராமல் பாலாயிடும். சில மாட்டுக்கு அஞ்சு நாளைக்கு வரைக்கும் வருங்க. அதுக்கு பிறகு தான் டப்பாவிலே பால் போடுவாங்க எல்லோரும். அதில் பாருங்கள், அப்படியே நம்ம இது மாதிரி வந்துடும். பால்கோவா கொஞ்சம் லூஸாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துருங்க. ஆனால் இதை நல்லா காய்ச்சி தான் சாப்பிடணும். நம்ம வந்து இடையிலே சீக்கிரம் அதான் நல்லாயிடுச்சு திரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் எந்த அளவு இருந்தாலும் அப்படி அதை சுண்ட காய்ச்சினா தான் வயிற்றுக்கு ஒத்து போகுங்க. அது சில பேர் வா அந்த மாதிரி கன்று போடுற வீட்லேயே சீம்பால் வாங்கியே சாப்பிடுவாங்க. நம்ம கிராமப்புறங்கள்லாம் சீம்பால் மாடு கன்று போட்டால் எல்லாருக்கும் பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்க உறவினர்கள் எல்லாருக்குமே கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா அந்த சுவை நல்லாயிருக்கும். மொத மொதன்னு பால் கறக்கும்போது கொஞ்சம் கிணத்துலையும் ஊற்றுவாங்க. அந்த கன்றுக்குட்டிக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு சி பாலை நல்லா ஊட்டி விடுவாங்க. இது மூணு நாள் ஆச்சு இந்த கன்று போட்டு, மாடு கன்று போட்டுங்க. அதனால் இந்த மணி ஒன்றும் அதிகம் வரல.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் திரண்டு வந்திருக்குங்க. இந்த இதெல்லாம் பிடிச்சி இந்த பக்கம்லாம் பிடிச்சிருக்கு பாருங்களேன். பாருங்க, இந்த அளவு தான். மூணாம் நாள் அது கொஞ்சம் அந்த மணி வராமல் தான் நின்று போயிடும். அந்த மாதிரி தான் வருது இப்போங்க. இது நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சர்க்கரை பிடிக்காதவங்க அந்த வெள்ளை சர்க்கரையும் போட்டு காய்ச்சலாம். இது எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. நல்லா கிரீமியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்களேன், இந்த அளவு தாங்க வந்திருக்கு. கொஞ்சம் தன்னை திறனையாக வந்திருக்கு. மொதல் நாள் காய்ச்சறது தான் நல்லா முட்டு முட்டாக இருக்கும். அப்படியே நம்ம அந்த அரிசி புட்டு பண்ணுனா எப்படி இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ மொதல் நாள் பண்ணுறது, அடுத்த நாள் கொஞ்சம் தண்ணியும் அந்த மணியுமா இருக்கும். மூணாம் நாள் இப்படி வந்துடும். அதுதாங்க அரை மணி நேரம் ஆச்சு, நல்லா கொதிச்சாச்சு. அந்த அளவு தான் வந்திருக்கு. ஓகேங்க, இந்த அளவு காய்ச்சி குடித்தாலும் ரொம்ப நல்லது தாங்க. சரி, சர்க்கரையை போட்டாலே அப்படியே மணி மணியாக வந்துடும். ஒரு பத்து நாளைக்கு வேணாலும் இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் காய்ச்சி கொடுக்க சொல்லுவாங்க. அப்படி தான் காய்ச்சி கொடுப்போம் நாங்கள். அப்படியே கொதிக்க கொதிக்க தான் வருது பாருங்கள். பாருங்கள், ஆ அப்படி வந்துடுச்சுங்க. இந்த அளவு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், சீம்பால் ரெடி ஆச்சுங்க. இப்போ நல்லா திரஞ்சு வந்துட்டுங்க அது. அதான் ரொம்ப நேரம் வச்சு இந்த மாதிரி எடுத்தால் தான் இப்படி வரும். இது மூணாம் நாள் உள்ள பால். நல்லா பாருங்கள், நல்லா அந்த மாதிரி இந்த பால்கோவா கொஞ்சம் லூஸாக இருந்தால் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பதத்தில் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையிலேருந்து இதை விரும்பி சாப்பிடுவோம்.
ஆ சொல்லுமா.
இதை பார்த்துட்டேன், சொல்லியாச்சுங்க.
ஆ எல்லாம் நல்லா இருக்கோம், பிள்ளைங்களாம் நல்லா இருக்குதா?
பாருங்கள், எல்லோரும் இந்த மாதிரி பார்த்து பண்ணி சாப்பிடுங்க.
மாப்பிள்ள நல்லா இருக்கியா?
நிறையா புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்குங்க இதில்.
சாப்பிட்டீங்களா?
நன்றிங்க.
என்ன?